குமரிக்கண்டத்தை பற்றி தமிழில் சொல்லப்படுகின்ற அனைத்து செய்திகளையும் வரலாற்று செய்திகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சமய இலக்கியங்கள் கூறக்கூடிய தொன்மை கதைகளைப் போலவே குமரிக்கண்ட செய்தியும் காணப்படுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பொலிவுற்றிருந்த குமரிக்கண்டம் அழிவுற்ற செய்தியை சிலப்பதிகாரம் கூறுகிறது. அந்த வகையிலே குமரிக்கண்டம் இருந்ததும் அது அழிவுற்ற செய்தியும் உண்மை என ஆகின்றது. ஆனால் குமரிக்கண்டம் பற்றிய பிற செய்திகள் யாவும் முரண்பாடுகளை கொண்டதாகவே இருக்கின்றன. அதை போல குமரிக்கண்டம் தற்போதைய தமிழகத்தின் தென்பகுதியில் அமைந்திருந்தது என்ற கருத்தும் ஏற்புடையது என்றாலும் கூட அந்த நாட்டின் எல்லைகளை பற்றியும் பரப்பளவை பற்றியும் உள்ள செய்திகள் தெளிவாக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பருளியாரும் குமரியாரும் குமரிக்கண்டத்தின் வட மற்றும் தென் பகுதிகளில் பாய்ந்தோடியது என்றும் இந்த இரண்டு ஆறுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு 700 காதங்கள், அதாவது 7000 மைல்கள் என்றும் கூறப்படுகிறது. இன்றைய விந்திய மலை தொடங்கி தென்முனை வரையிலான பகுதியிலே குமரிக்கண்டம் நிலை பெற்றிருந்தது என்றும் கூறப்படுகிறது. பொதுவாகவே 7, 70, 700 போன்ற எண்கள் பன்மடங்கு என்ற பொருளில்தான் தமிழர்களால் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆகவே 700 காத தொலைவு என்பதை மிக நீண்ட தொலைவு என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை போல ஏழ்தங்க நாடு, ஏழ்மதுரை நாடு, ஏழ் முன்பாலை நாடு, ஏழ் பின்பாலை நாடு, ஏழ் குன்ற நாடு, ஏழ் குணக்கரை நாடு, ஏழ் குறும்பனை நாடு என்றவாறு குமரிக்கண்டத்தினுடைய பகுதிகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது அல்லாமல் குமரிக்கொல்லம் என்ற ஒரு நாடும் பன்மலை என்ற மலைநாடும் குமரிக்கண்டத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த இரண்டுமே ஒரே நாடா அல்லது வெவ்வேறான இரண்டு நாடுகளா என்பதற்கு தெளிவான விளக்கம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குமரிக்கண்டம் முழுவதற்குமான ஒரு பேரரசு ஒன்று செயல்பட்டிருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த பேரரசனுடைய தலைவன் பாண்டியனாவான். அவன் தனது நாட்டை பல பகுதிகளாக பிரித்து ஆட்சி செய்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. அந்த அளவிலே நாம் ஏற்கனவே கூறிய 7 நாடுகளும் மாநிலங்கள் என்ற அளவில் பிரிக்கப்பட்டிருக்கலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் 7 என்ற சொல் இணைக்கப்பட்டிருப்பதால் அந்த மாநிலம் பல பிரிவுகளாக மேலும் பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே நாடு முழுவதும் அளந்து எல்லைகள் வகுக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதியும் தனித்தனி ஆட்சியாளர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அதை போல பருளி என்ற ஆறும் குமரிக்கண்டத்திலே பாய்ந்து ஓடியது. பல துளி என்று அறியப்படும் பருளி ஆறு குமரிக்கண்டத்தின் வடக்கு பகுதியில் பாய்ந்து ஓடியது. துளி என்பது நீத்தி வலைகளையும் சிற்றாறுகளையும் குறிக்கக்கூடியது. பல துளி என்பது பல சிற்றாறுகளை கொண்டிருந்த பேராறு என்று பொருள். பொதுவாகவே தமிழகத்தினுடைய இயற்கை அமைப்பு மேற்கில் மேடாகவும் கிழக்கில் தாழ்வாகவும் உள்ளவாறே குமரிக்கண்டத்திலும் அமைந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கே அல்லது வடமேற்கே தோன்றிய பௌருளி கிழக்கே அல்லது தென்கிழக்கே பாய்ந்து ஓடியது. நீர் மலிவானன மலிந்த என்ற சொற்களால் பௌருளி வளமான நன்சை நிலங்களை தனது பாய்ச்சலில் பெற்றிருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
இவ்வாறு நீண்டதும் நெடியதுமான பௌருளி ஆறு மிகப்பெரிய மலையொன்றிலிருந்து தோன்றிருக்க வேண்டும். அந்த மலை இமய தொடர் போல நீண்டு அமைந்திருந்தது. இவ்வாறு பல வளமும் சேர்த்த பௌருளி குமரிக்கண்ட அழிவின் போது மறைந்து போனது. ஆக இந்த ஆறு உருவான மலை மேருமலை என்று அழைக்கப்படுகிறது. பன்மலை அடுக்கம் என்ற சொல் சிலப்பதிகாரத்திலே அறியப்படுவதால் குமரிக்கண்டத்தில் இருந்த மலை நீண்ட தொடராக அமைந்திருந்தது என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த மலைத்தொடருடைய பெயர் என்ன என்பது தெரியாவிட்டாலும் மிக உயர்ந்த மலை என்ற பொருளில் சொல்லப்படுகின்ற மேரு என்ற சொல் குறிப்பிடப்படுகிறது. மேல் பிளஸ் உரு என்ற சொற்களே சுருக்கமாக மேரு என்று அழைக்கப்படுகிறது. இதனை சுமேரு என்றும் அழைத்திருக்கிறார்கள். சு என்ற தமிழ் எழுத்து 7 என்ற எண்ணை குறிப்பதால் சுமேரு என்பது 7 மலைகள் என்ற பொருளில் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே குமரிக்கண்டத்தினுடைய விளக்கங்கள் யாவுமே 7 என்ற எண்ணை அடிப்படையாக கொண்டே சொல்லப்படுகின்றன. அதே சமயம் குமரிக்கண்டத்தினுடைய எந்த பகுதியில் இந்த மலைத்தொடர் இருந்தது என்பது தெளிவாக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது குமரியாறு. பௌரிலி ஆற்றை காட்டிலும் மிகப்பெரிய ஆறாக குமரியாறு இருந்தது. குமரி ஆறு பாய்ந்த நிலம் என்பதனாலேயே குமரிக்கண்ட என்ற பெயரும் இதற்கு வந்திருக்கிறது. குமரியாறு தெற்கு பகுதியில் இருந்த பகுதிகளை செம்மையுற செய்திருக்கிறது. தெற்கிலோ தென்கிழக்கிலோ குமரியாறு கடலோடு கலந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அடுத்தது ஏழ்மதுரை நாடு. மதுரை என்ற நகரமே குமரிக்கண்டத்தினுடைய தலைநகரமாக இருந்ததென்றும் இலக்கியம் வாயிலாக அறிய முடிகிறது. குமரிக்கண்டம் அழிந்ததற்கு பிறகு தமிழர்கள் தங்களுடைய முன்னோரின் தலைநகரத்தின் பெயரையே தற்கால தமிழகத்தில் பாண்டிய நாட்டின் தலைநகரத்திற்கு வைத்தார்கள் என்றும் செவிவழி செய்திகள் கூறுகின்றன. மதுரை என்ற பெயருக்கு பல்வகையான அர்த்தங்கள் கொடுக்கப்படுகிறது. பாண்டியர்கள் நிலவை வழிபட்டு வந்ததாகவும் நிலவிற்கு மதி என்ற பெயரும் இருந்ததால் தங்கள் தலைநகரை மதிரை, அதாவது மதி உறையும் ஊர் என்று பெயரிட்டதாகவும் மதுரை என்ற சொல்லே மதுரை என்று பின்பு திரிந்ததாகவும் கூறப்படுகிறது. தமிழர்கள் தங்கள் காவல் தெய்வமாக நிலவை வைத்துக் கொண்ட செய்தியும் தமிழர்களுடைய குடியேற்ற நாடுகளிலே அறியப்படுகின்றன. அதே சமயம் இன்னொரு கூச்சும் உண்டு. குமரி ஆற்றங்கரையில் இருந்த மதுரை வயல்களால் சூழப்பெற்ற நன்சை நிலங்களை கொண்டிருந்ததாகவும் மருத நிலத்தின் ஊர் மருதை எனப்பட்டதாகவும் ஒரு கருத்து உண்டு. மருதை என்று தற்காலத்தில் நாட்டுப்புற மக்கள் சொல்லும் இந்த பெயர்தான் சரியான பெயர் என்றும் மதுரை என்பது பிற்காலத்தில் வந்த சொல் என்றும் கூறப்படுகிறது. அடுத்தது ஏழ்தங்க நாடு. தெங்கு என்பது தென்னை மரத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தாலும் அது தென் திசையையும் குறிக்கக்கூடியதாக இருந்தது. தென் பிளஸ் ஐ என்பது தென்னை என்று பொருள். தென் திசையிலே செழுத்து வளர்ந்திருந்த மரம் என்பதே இதற்கு பொருள். ஆக தென் என்பது தெற்கை குறிக்கக்கூடிய சொல். எனவே தெற்கு திசையிலே இருந்த ஒரு பகுதியாக ஏழ்தங்க நாடு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தது ஏழ் முன்பாலை நாடு.
பாலை என்ற நிலம் குமரிக்கண்டத்தில் இருந்தது என்பதனை பாலை நாடு என்ற பெயர் விளக்குகின்றது. குமரிக்கண்டம் அழிவுற்ற நிலையிலே தமிழகத்தில் அந்த நிலம் அறியப்படாமல் இருந்தும் கூட பாலை என்ற நிலப்பரப்பை தமிழர்கள் மீண்டும் நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். குறிஞ்சியும் முல்லையும் மயங்கிய நிலத்தை பாலை என்று அறிவித்துக் கொண்டார்கள். பாலை நிலம் என்பது நீர்வளமற்ற மணற்பாங்கான நிலப்பகுதியாகும். அந்த நிலப்பகுதி குமரிக்கண்டத்திலே விரிந்து பரந்திருந்ததால் அதனை இரண்டாக பிரித்து முன்பாலை என்றும் பின்பாலை என்றும் வகுத்து கொண்டார்கள். இந்த பாலை நிலங்கள் இரண்டும் குமரிக்கண்டத்திலே மேற்கு வடமேற்கு பகுதியிலே நிலை பெற்றிருக்க வேண்டும். குமரிக்கண்டம் அழிவுற்ற போது அதன் எச்சங்களாகத்தான் இன்று அறியப்படுகின்ற தார் பாலைவனம், அரேபிய பாலைவனம், ஆப்பிரிக்காவின் சகாரா பாலைவனம் ஆகியவை இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட பரந்த நிலப்பரப்பிலே இந்த பாலைவனங்கள் அமைந்திருந்தது என்பதை இன்றைய பாலை நிலங்கள் உணர்த்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஏல்குன்ற நாடு. பன்மலை அடுக்கம் என்று கூறப்படும் பகுதி ஏல்குன்ற நாடில் அமைந்திருந்தது என்று எடுத்துக்கொள்ளலாம். பாலை நிலத்திற்கு கிழக்கே இக்குன்ற நாடு அமைந்திருக்க வேண்டும். இப்பகுதியில்தான் மேருமலை அல்லது குமரிமலை இருந்திருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு அடுத்து ஏல் குணக்காரை நாடு. குணம் என்பது கிழக்கு திசையை குறித்த சொல். பொதுவாகவே கதிரவன் கடலிலிருந்து எழுவதாகவும் மலையிலே மறைவதாகவும் தமிழர்கள் கருதினார்கள். எனவே கதிரவன் தோன்றும் திசை கொல் திசை அல்லது குணத்திசை என்று அழைக்கப்பட்டது. எனவே ஏல் குணக்கரை நாடு என்பது கிழக்கு திசையில் அமைந்திருந்தது என்று கூறலாம். அதற்கு அடுத்து ஏல் குறும்பனை நாடு. பனைமரம் என்று அழைக்கப்படுவது நெடும்பனை, குறும்பனை என்றவாறு சொல்லப்படும். நெடும்பனை நீருள்ள பகுதிகளிலும் குறும்பனை நீரற்ற பகுதிகளிலும் இருக்கக்கூடியது. சொல்லிலேயே இங்கு குறும்பனை என்று கூறப்படுவதால் இந்த நாடு வறண்ட பகுதியாக இருந்திருக்கலாம். ஆக குமரிக்கண்டத்தினுடைய வடக்கு பகுதியிலே இந்த நாடு அமைந்திருந்தது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பின்பு குமரி கொல்லம். ஏற்கனவே நாம் சொன்ன 7 மாநிலங்களும் அவர்களுக்கு உட்பட்ட 49 உட்பிரிவுகளோடு சேர்த்து குமரிக்கொல்லம் என்ற பகுதியும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. கொல் என்ற மூலச்சொல்லிலிருந்து விரிந்ததுதான் கொல்லம் என்பது. ஓரிடத்தை கொன்று அல்லது அழித்து உருவாக்கப்படும் இடம் கொல்லை என அழைக்கப்படுகிறது. மரத்தை கொன்று தொழில் செய்பவன் கொல்லன் என்று அழைக்கப்படுகிறான் அல்லவா? ஆக துப்புரவாக துடைக்கப்பட்டு குடியிருப்புகளாக மாற்றப்படும் இடம் கொல்லம் என்று அழைக்கப்படுகிறது. கேரளத்திலே இன்றும் அறியப்படுகின்ற கொல்லம் என்ற நகரை நம்மால் காண முடிகிறது. இவ்வாறு கேரளத்திலே இன்றும் கொல்லம் என்ற பெயரிலே நகரம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு குடியிருப்புகளுக்கு ஏற்ற இடமாக குமரி ஆற்றங்கரையில் உருவாக்கப்பட்ட இடமே குமரி கொல்லம் என்று அழைக்கப்பட்டது. இது அல்லாது பன்மலை நாடு என்ற ஒரு இடமும் குமரிக்கண்டத்திலே இருந்திருக்கிறது. ஆக நீர்வளமும் நிலவளமும் நகரிய நாகரீக வாழ்க்கை முறைகளும் கொண்டு பஃறுளி குமரி ஆறுகள் பாய்ந்து செழித்து நாற்புறமும் கடலால் சூழ்ந்திருந்த நாடாக குமரிக்கண்டம் விளங்கியது என்பதை தமிழ் இலக்கியங்களின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.